ஜெய் ஸ்ரீராம். உன் நினைவே என் சுவாசம். மிக அழகான ஒரு காதல் நாவலை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த நாவலுக்கு நீங்கள் ஆதரவு தரணும்னு உள்ளன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். நம்ம கதையோட நாயகி நித்யா, நம்ம கதையோட நாயகன் மனோ. இந்த இருவருக்குள்ளேயும் எப்பேற்பட்ட காதல் இருக்கிறது, அந்த காதலுக்கான காவியங்கள் என்ன, முற்றிலும் இதுவரையும் நீங்க பார்க்காத ஒரு புதிய தொடராகவும் புதிய நாவலாகவும் இருக்கணும் முழு நம்பிக்கையோட இந்த நாவலை உங்க முன்னாடி கொண்டு வரேன். வாங்க இந்த நாவலை பார்க்க ஆரம்பிக்கலாம். அன்று ஒரு விடிய காலம் இருக்கும், மணி ஒரு 4. அந்த சமயத்துல வீட்டில் எல்லாருமே ஒவ்வொரு வேலையும் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நகரம்னே சொல்ல முடியாது, ரொம்ப கிராமம்னே சொல்ல முடியாது. இரண்டுக்கும் பொதுவான ஊர் தான் நம்ம நித்யா வாழ்கின்ற மிக அழகான கிராமம். இந்த கிராமத்துல தான் நித்யா வாழ்ந்துகிட்டு இருக்கா. அன்னைக்கும் காலையில கண் விழிச்சவளுக்கு இதயத்துல ஒரு பதற்றம். அந்த பதற்றத்திலேயே எந்திரிச்சு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனா அவளால அந்த வேலைகளை தொடுத்து செய்ய முடியல. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்ற பயம் வேற. அவளால அதுக்கு மேல அங்க பொறுமையாவும் இருக்க முடியல. அந்த பதற்றத்தை வெளிக்காட்டாம அவளால இருக்கவும் முடியல. தான் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைய அப்படி அப்படியே போட்டுட்டு வேகமா ஓடுகின்றாள் தன்னவனான மனோவை தேடி. மனோவை தேடி போனவளுக்கு இருதயத்துல ஒரு பதற்றம், இதுவரையும் இல்லாத கண்ணீர். அவ எத்தனையோ வழிகளை கடந்தாலும் இப்ப அவ கடந்துகிட்டு இருக்கிற வழி மரணத்தை விட கொடிய வழியா இருக்குது அவளுக்கு. அந்த வழி அவளால சொல்லக்கூட முடியாது. ஏன் இப்படிதான் இருக்கும் மரணம் அப்படின்னு சொன்னா கூட அதை ஏத்துக்குவோமா நாம? ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அந்த வலியோட காயங்களை நம்ம புரிஞ்சுக்குவோமா? அது பட்டவங்களுக்கு தானே தெரியும். அதே போலதான் இங்க நித்யாவும் ஒரு வலியோடையும் வேதனையோடையும் இருக்கிறா. அந்த வேதனையையும் வலியையும் அவளால மட்டும்தான் உணர முடியும். மற்றவங்களுக்கு சொல்லால அவளால புரிய வைக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு வலிய அனுபவிச்சவர்களுக்கு எதுவும் ஏதாவது கவனம் இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. அதுவும் தன்னவனுக்கு ஏதோ ஒண்ணு ஆகும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவளால அந்த இடத்துல எப்படிங்க இருக்க முடியும்? இருக்க முடியல. வேகமா ஓடுறா வீட்டை விட்டு, ரொம்ப தூரமா ஓடுறா. கண்கள்ல கண்ணீர் கசிய, இதயத்தின் துடிப்பு அதிகரிக்க ஓட்டமும் நடையுமா ஓடிக்கொண்டிருக்கின்றாள் மனோவின் வீட்டுக்கு. மனோவோட வீட்டை வந்து சேர்ந்தவளுக்கு இதயம் வெகுறு துதித்து வெளியே வந்துரும் போல அத்தனை வேகமா துடிச்சுக்கிட்டு இருக்க. அவ கண்ணும் கண்ணீரை அதிகமா வெளியேற்றுக்கிட்டு இருக்கு. கண்ணு முன்னாடி இருக்கிற கதவு கூட அவ கண்ணுக்கு நிலையா தெரியல. அத்தனை வேகமா கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறா நித்யா.
இந்த நேரத்துல யாரு வந்தது என்று மனோவின் அம்மாவுக்கு எரிச்சலாக இருந்தது. ஆனாலும் என்ன செய்ய, கதவை தட்டுற சத்தம் கேட்கறதுனால வேகமா கார்டன்ல இருந்து தோட்டத்தை தாண்டி கதவை திறக்க வர்றாங்க. ஆனா இதுக்கு மேல தாமதமானா மனோவுக்கு எதுவும் ஆயிடுமோ என்ற பயத்துல காம்பவுண்டு சுவரை ஏறி குதிக்கிறா நித்யா. குதிச்ச வேகத்துல அவ்வளவு வேகமா மனோவின் முன்னாடி வந்து நிக்கிறா. இத பார்த்த மனோவின் அம்மாவுக்கு எரிச்சலும் கோபமும் வந்தது. நித்யா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுதான் பண்றியா? என் பையனை நிம்மதியா இருக்கவே விட மாட்டியா? அவன் உனக்கு என்னதான் செஞ்சான்னு எனக்கும் புரியல. அவனை தேடி தேடி வர்றதே உன் பொழப்பாயி போச்சு. இப்ப அவன் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்காம தான் இங்க வந்து நிக்கிறியா? வெளியே போ என்று மனோவின் அம்மா நித்யாவை பார்த்து கத்த நித்யாவுக்கு உயிர் பாதி போனது போல் ஒரு வலி. அந்த வலியை சொல்லி உணர வைக்க முடியாத நிலையில மனோவை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றார். மனோவுக்கும் நித்யா எதுக்கு இந்த நேரத்துல, அதுவும் தன்னோட வீட்டுக்கு என்று பயத்தோடும் ஏதோ ஒரு வலிய அவனாலும் உணர முடிஞ்சது போல. என்ன ஆச்சுன்னு கேட்கவும் முடியாம மௌனமா நின்னு அவளை கண் கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறான். கண்ணாலேயே கேட்கிறான், நீ எதுக்கு இங்க வந்த நித்யா அப்படிங்கிற மாதிரி. ஆனா அவன் கண் பார்வைக்கு அர்த்தம் புரிஞ்சவளால அவனை விட்டு விலகி நிக்க முடியல. ரொம்ப நெருக்கமா போய் நிக்கிறா. இத பார்த்த மனோவின் அம்மாவுக்கும் மனோவின் மனைவிக்கும் நித்யா நீ என்ன பண்றன்ற கோபத்தோட இருவரும் நித்யாவை பிடிச்சு இழுக்கிறதுக்கு முயற்சி செய்ய நித்யாவோ மனோவின் கழுத்து வளைவில் தன்னை புதைத்து கொண்டாள். மனோ அதுவரையும் பொறுமையா அமைதியா நித்யா வந்தா ஏதாவது காரணம் இருக்குன்றத புரிஞ்சவனுக்கு அவனோட கழுத்து வளைவுல தன் கழுத்தை பொருத்தியதும் கோபம் தாங்க முடியல. கோவை பழமா கண்கள் சிவந்து போனது. நித்யாவை இழுத்து பிடிச்சு கன்னத்துல ஒரு அற விட்டான். என்ன பண்ற அப்படின்ற கோபத்தோடையும் கேட்க நித்யாவுக்கு இதுவரை இருந்த கண்களில் இருந்த வலியோ வேதனையோ எதுவுமே இல்லை. அத்தனை புன்னகை, உன்னை காப்பாத்திட்டேங்கிற ஒரு சந்தோஷம். அவள் கண்கள்லையும் அவள் இதழ்ல இருந்த புன்னகையும் பார்த்த மனோவுக்கு ஏதோ ஒரு ஏமாற்றம் தெரிஞ்சது. இதுவரைக்கும் இல்லாத புன்னகையை அவன் பார்த்தபோது நடந்த நிகழ்வை தன்னை அறியாமலே பின்னோக்கி பார்த்தான். நித்யா எதுக்காக வந்தா? எதுக்காக அத்தனை கண்ணீர்? இப்போ எதுக்காக இந்த புன்னகை அப்படின்னு யோசிச்சவனுக்கு ஒன்னும் புரியல. அறவிட்டவனே அவளை தாங்கி பிடிச்சான். நித்யாவின் கண்கள் மயக்க நிலையில் சொருகிக் கொண்டிருக்கின்றது. என்ன ஆச்சு நித்யா அப்படிங்கறத யோசிச்சவனுக்கு அவன் கழுத்து வளைவை மட்டுமே அவள் ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்தாலே தவிர அவள் உடலை ஒரு துளியும் கூட அவள் நெருங்கவில்லை. மனோவுக்கு இதுவே ஆச்சரியம். தன்னை தேடி வந்தவ தன்னை நெருங்கி நிக்கல, ஆனா தன் கழுத்து வளைவில் தன்னை ஏன் புதைத்து கொண்டாள் என்று ஆச்சரியக்குறியோடு அவளை பார்த்தவனுக்கு கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்க்க அந்த கழுத்து வளைவின் அருகில் கருநாகம் அவனை படம் எடுத்து நின்று கொண்டிருந்தது. இதை பார்த்தவனுக்கு பயம் தொற்றிக்கொள்ள நித்யா என அலறுகின்றான். இதுவரை சொல்லாத காதலையும் அவன் ஒற்றை அலறல் சொல்லிவிட்டது. அதில் நித்யாவுக்கு பேரானந்தம். மரணத்தை தொட்டாலும் இனி சுகம் என மரணத்தை மனமாற ஏற்றுக்கொள்ள துடித்துக் கொண்டிருந்தாள் இங்கு நித்யா.